அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அருண். என்னுடன் வேலை செய்யும் சீனியர் ஆஃபீஸர் ஒருவர் தன்னுடைய இரண்டாவது குழந்தையின் முதல் பிறந்த நாளுக்காக அனைவரையுமே அழைத்திருந்தார். அவர் என்னுடன் நன்றாக பழகுவார். ரொம்ப ஜாலியான டைப். நீ மதியமே என் வீட்டுக்கு வந்துடுடா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் என்று சொன்னார். சரிங்க சார், வந்துடுறேன் என்று நானும் ஃபங்க்ஷன் அன்னைக்கு மதியமே அவருடைய வீட்டுக்கு போயிட்டேன். அங்கு அவரோடு ரிலேஷன் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அப்புறம் நான் அவரோட சேர்ந்து டெக்கரேஷன் மற்ற சின்ன சின்ன வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அங்கே ஒரு ஆன்ட்டி என்னை கூப்பிட்டு, யார்ப்பா நீ இவ்வளோ ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு கேட்டாங்க. நானும் சார் கூட வேலை பார்க்குறேன்னு சொன்னேன். அந்த ஆன்ட்டி பார்க்க ரொம்ப அழகாகவும் இருந்தாங்க. நான் அவங்கள சைட் அடிச்சுக்கிட்டே மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போது சாரோட ஒய்ஃப் வந்தாங்க. எனக்கு நல்ல பழக்கம், நான் அவங்கள அக்கான்னு தான் கூப்பிடுவேன். தம்பி இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. என்னக்கான்னு கேட்டேன். அன்னி கூட மேலே போய் ஸ்டோர் ரூமில் ஜமுக்காலம் இருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்துறியான்னு சொன்னாங்க. நானும் சரிங்கா சரிங்க அக்கான்னு சொன்னேன். யார்டா அந்த அண்ணின்னு பார்த்தா எனக்கு பயங்கர சந்தோஷம். நான் சைட் அடித்த அந்த ஆன்ட்டி தான் அவங்களோட அண்ணியாம். வாப்பான்னு என்ன அந்த ஆன்ட்டி கூட்டிகிட்டு மேலே போனாங்க. அப்போ அவங்களே என்கிட்ட பேச்சு கொடுத்தாங்க. தம்பி நல்ல பொறுப்பாக எல்லா வேலையும் பார்க்குற, நல்ல வேலையில் வேற இருக்க, மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சான்னு கேட்டாங்க. நானும் உடனே அவளை மெய்மறந்து சைட் அடிச்சுக்கிட்டே, இல்லைங்க உங்களை மாதிரி அழகான பொண்ணு கிடைச்சா உடனே மேரேஜ் பண்ணிக்கலான்னு சொன்னேன். என்ன தைரியத்தில் நான் அப்படி சொன்னேன்னு எனக்கே தெரியலை. நல்ல வேளை அவங்க அதை பெருசாக எடுத்துக்கலை. அவங்க உடனே நல்லா சிரிச்சுக்கிட்டு, எது நான் பொண்ணா, எனக்கு கல்யாணமாகி 2 பிள்ளைங்க இருக்குடா, நான் 2 பிள்ளைங்க அம்மாடா, ஆன்ட்டிடா, என்ன சைட் அடிச்சுட்டு இருக்கியான்னு ஜாலியாக பேசுனாங்க. நானும் தைரியத்தை வர வச்சுட்டு, ஆன்ட்டியாக இருந்தால் என்ன, அழகாக இருந்தால் யாரை வேணாலும் சைட் அடிக்கலான்னு சொன்னேன். நல்லா தாண்டா பேசுகிற வா அப்படின்னு இப்போ ஜமுக்காலத்தை எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி மேலே போனோம். ஜமுக்காலம் எடுத்துகிட்டு கீழேயும் வந்துட்டோம். அப்புறம் ஈவினிங் ஆச்சு. எல்லோரும் வர ஆரம்பித்தாங்க. ஃபங்க்ஷனும் நல்லபடியாக நடந்துச்சு. நான் இடையில இடையில அந்த ஆன்ட்டியை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவளும் அப்பப்போ என்ன பார்த்தா. நான் அதை கண்டும் பிடிச்சிட்டேன். ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லோரும் கிளம்புனாங்க. நானும் கிளம்புறேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புனேன். அப்போ அவள் என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தா. நானும் அவளை லாஸ்ட்டாக ஒரு தடவை பார்த்துட்டு கிளம்பிட்டேன். வீட்டில் போய் அவங்களே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஒரு தடவையாவது அவங்க கூட ஜாலியாக இருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் அது சீக்கிரம் நடக்க போகுதுன்னு அப்போ எனக்கு தெரியலை. அப்புறம் ஒரு 2 வாரம் கழித்து ஆஃபீஸ் வேலையாக சாரு வெளியில் போயிருந்தார். ஒரு 3 நாளைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டும் போயிருந்தார். அப்போது 2வது நாள் மார்னிங் நான் ஆஃபீஸில் இருந்தேன். அந்த சமயத்தில் அவள் வந்தா. நான் சாரை பார்க்க வந்தீங்களா, அவர் இல்லைன்னு சொன்னேன். இல்லை இல்லை, சும்மா இங்கே ஒரு வேலையாக தான் வந்தேன், அப்படியே இங்கே வந்தேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் அவள் பொய் சொல்கிறான்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு.
ஃப்ரீயாக இருந்தால் வாயேன், ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு வரலான்னு கூப்பிட்டா. நான் விடுவேனா? உடனே அவங்க கூட போயிட்டேன். ரெண்டு பேரும் போய் உட்காந்து காஃபியை ஆர்டர் பண்ணிவிட்டு பேச ஆரம்பித்தோம். அப்போ தான் அவளை பற்றி அவளே சொல்ல ஆரம்பித்தா. என் பேர் பிரீத்தி, எனக்கு இப்போ வயசு 40, எனக்கு 2 பசங்க இருக்காங்க. நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் தான் வேலை பார்க்குறேன். என் கணவரும் தனியார் நிறுவனத்தில் தான் வேலை பார்க்குறாரு. ஒரு ஏரியா பேரை சொல்லி அங்கே தான் நான் வசிக்கிறேன்னு சொன்னாங்க. அன்னைக்கு ஃபங்க்ஷன் இவ புருஷனோட தங்கச்சின்னு சொன்னான். நானும் அமைதியாக இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். என்னை பற்றியும் கேட்டாங்க, நானும் சொன்னேன். அப்புறம் காஃபியும் வந்துச்சு. குடிச்சிட்டு கிளம்ப போகும்போது உன் நம்பர் கொடுடா, ஏதாவது ஆஃபீஸ் ரிலேட்டடாக தேவைன்னா கால் பண்ணுறேன்னு சொன்னான். நானும் கொடுத்துட்டு வந்தேன். அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த ஆண்டிக்கு என் மேலே ஒரு கண் இருக்குன்னு. நாத்தனார் புருஷன் இருக்கும்போதே ஆஃபீஸ் விஷயத்துக்கு என்னுடைய நம்பரை வாங்கிட்டு போகிறானா, அப்போவே நமக்கு புரிய வேண்டாமா? எனக்கு ரொம்ப ஜாலியாகவும் இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு அவளே எனக்கு ஹாய்டான்னு மெசேஜும் பண்ணான். நானும் ஹாய்னு மெசேஜ் பண்ணி பேச ஆரம்பித்தோம். அடிக்கடி இப்படியே பேச ஆரம்பித்தோம். நான் எப்போ மெசேஜ் பண்ணாலும் எனக்கு உடனே ரெஸ்பான்ஸும் பண்ணுவாள். டெய்லி சேட் செய்வோம், ஆடியோ காலும் பேசுவோம். நன்றாக எங்களுடைய இந்த வாழ்க்கை போய்கிட்டு இருந்துச்சு. இப்படியே டெய்லி நாங்கள் ரெகுலராக பேசவும் ஆரம்பித்தோம். பேச்சும் மெல்ல மெல்ல வளர்ந்தது. எங்களுக்குள்ள ஒரு நல்ல பிணைப்பும் உருவானது. அவளை வாடி போடின்னு கூப்பிட்ற அளவுக்கு நெருக்கமாயிட்டோம். அவளும் ரொம்ப ஜாலியான டைப் தான். ஒரு நாள் நைட்டு பேசும்போது கேட்டா, லவ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு. நானும் காலேஜில் பண்ணியிருக்கேன், ஆனால் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொன்னேன். அப்புறமா அவளே கேட்டா, அவளை ஏதாவது பண்ணியிருக்கியான்னு. ஏதாவதுனா என்னன்னு நான் கேட்டேன். டேய் நடிக்காதடா கேடி, அவளை தான் பண்ணியிருக்கியான்னு நான் கேட்குறேன்னு சொன்னான். இப்படி ஓப்பனாகவே கேட்டா. நானும் பண்ணியிருக்கேன்னு ஓப்பனாக சொன்னேன். ஏன் கேட்குறீங்கன்னு கேட்டேன். அவளும் சும்மா தான் கேட்டேன்னு சொன்னான். உடனே நானும் விடுவேனா, உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை எப்படி போகுதுன்னு சட்டுன்னு கேட்டுட்டேன். அவள் அதுக்கு அதை பற்றி ஏண்டா கேட்குற, ரொம்ப சலிச்சுக்கிட்டா. நான் ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். எங்கடா என் வீட்டுக்காரருக்கு சுகர் வேற இருக்குது, பத்தாத குறைக்கு அவருக்கு மது அருந்தக்கூடிய பழக்கமும் இருக்குது. அடிக்கடி மது வர அருந்துறாரு. ஏற்கனவே சுகரால் உடம்பு கெட்டு போச்சு, இப்போ மதுவால் கூட கொஞ்சம் கெட்டு போச்சு. என் வாழ்க்கையே மொத்தத்தில் நாசமாக போச்சு அப்படின்னு ரொம்ப விரக்தியாக பேசினான். அவள் ஹஸ்பண்ட் நேரில் பார்க்க நல்லதாக இருப்பார். சரி, இதுக்கு மேலே அதை பற்றி நம்ம கேட்க வேணான்னு நானும் அதை பற்றி கேட்கல. அதுக்கப்புறம் ரெகுலராக நாங்கள் பேச ஆரம்பித்தோம். ஒரு நாள் இதே டாபிக் மீண்டும் வந்துச்சு. அப்போ நான் ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் நான் வேணா ஹெல்ப் பண்ணவான்னு கேட்டேன். அதுக்கு அவள் கோவப்படுவான்னு நினச்சேன். ஆனால் அவளோ இதை கேட்க உனக்கு இவ்வளோ நாள் தேவைப்பட்டுச்சான்னு ஓப்பனாக பேச ஆரம்பித்தா. அப்போ நான் எனக்கு என்ன தெரியும், நான் பாட்டுக்கு ஏதாவது கேட்க போய் ஏடா கூடாமல் ஆயிடுச்சுன்னா, நீங்கள் இதை பற்றி உடனே உங்கள் நாத்தனார்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்க அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லி அதனால் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அதான் நான் இதை பற்றி கேட்க ரொம்ப நாளாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
அப்புறம் நாட்கள் செல்ல செல்ல வீடியோ கால், ஆடியோ கால் அந்த மாதிரியான சேட்டிங் செய்கிறதெல்லாம் நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம். ஒரு நல்ல சந்தர்ப்பத்திற்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு 10 நாள் கழித்து அவள் புருஷனுக்கு ட்ரைனிங்காக மும்பை போக போகிறதா சொன்னாங்க. ஒரு வாரம் அன்னைக்கு நைட்டு பேசும்போது இந்த விஷயத்தை சொல்லி நாளைக்கு மார்னிங் லீவு போட்டுட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்துடுறான்னு சொன்னாங்க. உடனே எனக்கு லொக்கேஷனும் அனுப்பி வச்சுருந்தாங்க. இவ்வளோ நாள் இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் நான் காத்துக்கிட்டே இருந்தேன். அந்த சந்தர்ப்பமும் வந்துச்சு. மறுநாள் மார்னிங்கே நான் லீவு போட்டுட்டேன். அவங்க பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கும் அனுப்பி வச்சுட்டாங்க. அவங்களும் லீவு போட்டுட்டாங்க. அன்னைக்கு நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அன்னைக்கு எல்லாமே நடந்துச்சு. அதன் பிறகு எங்களுக்குள் நெருக்கமும் அதிகமாச்சு. அவங்க புருஷன் தனியார் நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் தான் இருக்கிறாரு. அதனால் அடிக்கடி அவர் வெளியூருக்கு போக வேண்டிய வாய்ப்பும் வரும். அந்த சமயங்களெல்லாம் அவ என்னை வீட்டுக்கு கூப்பிடுவா. சில நேரங்களில் இரவு நேரத்தில் அவங்க குழந்தைக்கு தூக்க மாத்திரைகளை கலந்து கொடுத்துருவாங்க. என்னை இரவும் வீட்டுக்கு கூப்பிடுவாங்க. நானும் வீட்டுக்கு போவேன். நாட்கள் செல்ல செல்ல நாங்கள் அடிக்கடி சந்திக்கணும்னு முடிவு பண்ணோம். அதனால் நான் குடியிருந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே நான் குடியும் போனேன். அதனால் நாங்கள் அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிது. அவங்க ஹஸ்பண்ட் எப்போதுமே நைட்டு தான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவார். இதனால் சாயந்தர நேரம் நாங்கள் சந்திக்கணும்னு முடிவு பண்ணோம். அதனால் கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய டியூஷன் சென்டருக்கு அவங்களுடைய குழந்தைங்களை சாயந்தரமாக அனுப்பி வச்சுருவாங்க. அந்த கேப்பில் நான் அவங்களுடைய வீட்டுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். இப்படியே நாட்கள் சென்று கொண்டே இருந்துச்சு. போக போக நாங்கள் இருவரும் பிரிஞ்சிருவோமோ எங்களுக்குள்ள ஒரு பயமும் ஏற்பட்டுச்சு. எங்களுடைய தகாதளவு அவருடைய கணவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிரும், நம்மளை பிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் பயப்பட ஆரம்பித்தோம். எங்களுடைய உறவு கடைசி வரைக்கும் நீடிக்கணும்னு நாங்கள் நினச்சோம். என்னை விட அந்த ஆன்ட்டி தான் ரொம்ப விரும்பினாங்க. அப்போ தான் அந்த ஆன்ட்டி என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாங்க. என் புருஷன் 1 கோடி ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவருக்கு சுகர் வியாதியும் இருக்குது. அதனால் அவர் சம்பாதிக்கிற பணம் பாதி ட்ரீட்மெண்ட்டுக்கே போயிருது. பெருசாக அவர் வந்து எதுவும் சம்பாதிக்கலை. நான் சம்பாதிக்கிறத வச்சு தான் என் குடும்பமே ஓடுது. அது மட்டும் இல்லை, அவருக்கு மது அருந்தக்கூடிய பழக்கமும் இருக்குது. ஏற்கனவே சுகரால் உடம்பு கெட்டு போச்சு, இப்போ மது அருந்தியும் உடம்பு கெட்டு போச்சு. அதனால் அவர் இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாததும் ஒன்று தான். அதனால் அவரை கொலை செஞ்சிட்டோம்னா அவருடைய இன்சூரன்ஸ் பணம் எனக்கு மொத்தமாக கிடச்சிரும். அதை நான் பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட்டாக போட்டுட்டேன்னா அதுலேருந்து எனக்கு நிரந்தரமான ஒரு வருமானமும் வரும். நானும் வேலைக்கு போகிறேன். அதனால் எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதனால் என்னுடைய கணவனுக்கு நம்மளுடைய விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே அவருடைய கதையை முடிக்கிறது நமக்கு எந்த விதமான இடையூறும் இருக்காது. நம்ம அவளை கொலை பண்ணாலும் கூட அது வெளியவும் தெரியாது அப்படின்னு சொல்லி என்னை உசுப்பேத்தி விட்டா. நானும் அவன் மேலே இருந்த மோகத்தின் காரணமாக அதற்கு நான் சம்மதமும் தெரிவித்தேன். அதன் பிறகு வாரம் வாரம் அவர் கணவன் அதுக்கப்புறமா என்ன அவருடைய கணவன்கிட்ட அறிமுகப்படுத்தியும் வச்சா. அதன் பிறகு அவருக்கும் மது குடிக்கும் பழக்கம் இருந்ததால் நானும் வாரம் வாரம் அவருடன் சேர்ந்து மது குடிக்கவும் ஆரம்பித்தோம். நான் அடிக்கடி அவரை அருகில் இருக்கக்கூடிய ஏரிக்கரைக்கு அழைச்சிட்டு போய் தான் நானும் அவரும் மது அருந்துவோம். நாட்கள் செல்ல செல்ல நாங்கள் ரொம்ப நெருக்கமாக பழகவும் ஆரம்பித்தோம். அப்போ தான் ஒரு நாள் நாங்கள் முடிவு பண்ணோம், இவருடைய மது பழக்கத்தையே சாக்கா வச்சு இவரை கொலை செய்யணும்னு முடிவு பண்ணோம். நான் அன்னைக்கு அந்த ஆன்ட்டி கிட்ட போயிட்டு நான் சொன்னேன், இன்றைக்கி நான் உங்கள் கணவனை கூட்டிகிட்டு ஏரிக்கரைக்கு மது குடிக்க போவேன். அப்போ ஒரு கேரி பேக்கை வச்சு உங்களுடைய கணவனுக்கு மது போதை அதிகமானதுமே ஆசை படத்தில் வர்ற மாதிரி அவருடைய முகத்தில் கேரி பேக்கை போட்டு நான் இறுக்கமாக பிடிச்சிப்பேன். அதனால் அவர் மூச்சு முட்டி மூச்சு விட முடியாமல் அவர் இறந்து போயிடுவார். அதுக்கப்புறம் அவரை நான் ஏரியில் தள்ளி விட்டுட்டு நான் நைஸாக அங்கேருந்து கிளம்பி வந்துடுவேன். இந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் போய் குடிச்சு குடிச்சு இப்படி போதையில் ஏரியில் விழுந்தே நீங்கள் செத்து போயிட்டீங்களே, இப்படி என்னுடைய 2 குழந்தைகளும் தனியாக விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கதறி அழுவணும். அப்போ தான் உங்கள் புருஷன் குடிச்சிட்டு போதையில் ஏரியில் விழுந்து மூச்சு முட்டி செத்துட்டான்னு எல்லாரும் நம்புவாங்க. நம்ம மீது யாருக்கும் சந்தேகமும் வராது. நம்முடைய ரகசிய உறவு இது வரைக்கும் யாருக்கும் தெரியாததால் நம்ம மேலே யாருக்கும் துளி கூட சந்தேகம் வராது அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த ஆன்ட்டியும் ஒத்துக்கிட்டாங்க. அதே போல் சம்பவத்தன்று நான் அவர் கணவனை கூப்பிட்டுக்கிட்டு ஏரிக்கரைக்கு நாங்கள் மது அருந்த போனோம். அவருக்கு அதிகமாக நான் ஊற்றி ஊற்றி கொடுத்தேன். அவரும் ஓசியில் கிடைக்குதுன்னு அதிகமாக குடித்தார். அவருக்கு போதை அதிகமாயிருச்சு. அவரை அவராலேயே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு போதை ஆயிட்டார். அப்போ தான் நான் என் பாக்கெட்டில் வச்சுருந்த அந்த கவரை எடுத்து அவருடைய முகத்தில் போட்டு அவரால் மூச்சு விட்ட முடியாத அளவுக்கு செஞ்சு அவரை நான் கொலை செஞ்சிட்டேன். அந்த சமயத்தில் என்னை யாருமே பார்க்கல. அதன் பிறகு நான் அவரை ஏரியில் தள்ளி விட்டுட்டேன். நான் குடிக்கும்போது கொண்டு போன அந்த மது பாட்டிலை நான் என் கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா 2 மது பாட்டில் இருந்துச்சுன்னா அந்த போலீஸாருக்கு என் மீது சந்தேகம் வந்துடும். இன்னொரு மது பாட்டில் யாரோடதுன்னு கண்டு விசாரிக்க ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு மது பாட்டிலை என் கையோடு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவர் குடித்த அந்த மது பாட்டிலை நான் தொடக்கூட இல்லை. அதில் என் கைரேகையும் இருக்காது. அதனால் நான் மாட்ட மாட்டேன்னு நான் தெளிவாக இருந்தேன். அவரை நான் தள்ளி விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு என் அன்றாட என் வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தேன். யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லி கடைக்கெல்லாம் போயிட்டு அங்கேருந்து சிசிடிவி கேமராக்கெல்லாம் என்னுடைய முகம் பதிகிற மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன். இந்த விஷயத்தை நான் ஏற்கனவே அந்த ஆன்ட்டிக்கிட்டையும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறமா அவங்களுக்கு செய்தியும் கிடச்சிது, ஏரியில் உங்களுடைய கணவன் இறந்து கிடக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களும் பதறி அடிச்சுக்கிட்டு தன்னுடைய 2 குழந்தைகளையும் கூட்டிகிட்டு போனாங்க. நான் சொல்லி கொடுத்த மாதிரியே அந்த ஆன்ட்டியும் அழுதாங்க. அவங்களுடைய புருஷனை கட்டி பிடிச்சி கதறி அழுதாங்க. இந்த மாதிரி குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொன்ன கேட்டிங்களா? இப்படி குடிச்சு குடிச்சு கடைசியில் போதையில் போய் ஏரியில் விழுந்து இப்படி அநியாயமாக செத்து போயிட்டீங்களே, என்னையும் என் குழந்தைகளும் இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களேன்னு அழ ஆரம்பித்தாங்க. சுற்றினும் எல்லாருமே அதுதான் நடந்திருக்குன்னு சொல்லி நினச்சாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து என்ன பாவம் இந்த பொண்ணு இப்படி அந்த ஆள் குடிச்சு குடிச்சே இப்படி ஏரியில் விழுந்து செத்து போயிட்டானே, இந்த 2 குழந்தைகளை வச்சு இந்த பொண்ணு இனி எவ்வளோ கஷ்டப்பட போகுதோ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு மேலே அந்த ஆன்ட்டி மேலே எல்லாரும் இரக்கமும் பட்டாங்க. அதன் பிறகு இந்த தகவலானது போலீஸாருக்கும் தெரிவிக்கப்பட்டுச்சு. ஸ்பாட்டுக்கு போலீஸாரும் வந்துட்டாங்க. அதன் பிறகு அவருடைய கணவனுடைய உடலையை பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. இறுதி சடங்கு செய்வதற்காக உடனே பாடியும் கொடுத்துட்டாங்க. இறுதி சடங்கும் வேக வேகமாக நடந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஆன்ட்டி என்கிட்ட சொன்னாங்க, என் கணவன் இறந்ததால் அடிக்கடி விசாரிக்கிறதுக்காக என் வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க, அதனால் ஒரு மாதம் நாம் சந்திக்க வேண்டாம், அதன் பிறகு நம்ம சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு மாதமாக நான் எப்படி உங்களை பார்க்காம இருக்க முடியும்னு நான் சொன்னேன். அப்போ அவங்க கவலைப்படாதடா, நம்ம ஃபோனில் பேசிக்கலாம், வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன், நம்முடைய தொடர்பை நம்ம ஃபோனில் தொடர்ந்துருக்கலாம், ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம ரெகுலராக எப்போவும் சந்திக்கிற மாதிரி சந்திச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதற்கு சரின்னு சொன்னேன்.
இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. ஒரு 10 நாளுக்கு அப்புறம் சகஜமாக அவங்க என்கிட்ட பேசவும் ஆரம்பித்தாங்க. அவங்க என்கிட்ட பேசும்போது நாங்கள் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக அந்த ஆன்ட்டியோட மாமியார் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதை அந்த ஆன்ட்டி கவனிக்கலை. அந்த ஆன்ட்டி என்கிட்ட வந்து சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கிறத அவங்க மாமியார் பார்த்ததுமே அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. கணவன் இருந்து 10 நாள் கூட ஆகலை, ஆனால் இந்த மருமக யாரு கூடயோ சிரித்து சிரித்து பேசுகிறாளே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சந்தேகமும் ஏற்பட்டுச்சு. இதனால் அவங்க நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு, இந்த மாதிரி என் மகனுடைய மரணத்தில் எனக்கு சந்தேகம் இருக்குது, அதனால் என்னுடைய மருமகளும் இப்போ யாரு கூடயோ ஃபோனில் சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கா, அதனால் இது தொடர்பாக விசாரிங்கன்னு சொன்னாங்க. போலீஸுக்கு இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்களுடைய ஆண்டியோட மாமியார் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு போலீஸாரும் விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து விசாரித்தாங்க. அப்போ ஆண்டியை சகஜமாக தான் என் ஃப்ரெண்ட்ஸு கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன், ரொம்ப நாள் கஷ்டத்தில் இருந்தோடனே அவள் ஒரு ஜோக் சொன்னால் அதை கேட்டு தான் நான் சிரித்தேன் அப்படின்னு சொல்லி சமாளித்தாங்க. இருந்தாலும் போலீஸாருக்கு சந்தேகம் தீரலை. சரி, உங்கள் ஃபோனை கொடுங்க, நாங்கள் ஆய்வு பண்ணிட்டு கொடுக்குறோன்னு சொல்லி கேட்டாங்க. இதனால் எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. ஃபோன் போலீஸார் கேட்டதுமே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், கண்டிப்பாக நாங்கள் மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸாரும் ஃபோனை வாங்கி பரிசோதனை செஞ்சாங்க. அதில் ஆண்டி என்கிட்ட அடிக்கடி பேசின அந்த சேட்டையும் பார்த்தாங்க. அடிக்கடி எனக்கு ஃபோன் பேசின ஹிஸ்ட்ரியும் பார்த்தாங்க. அதன் பிறகு போலீஸார் முடிவு பண்ணிட்டாங்க, இதில் ஏதோ ஒரு சந்தேகம் ஏற்பட்டு அந்த ஆன்ட்டியை நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகிறோன்னு அந்த மாமியார்கிட்ட சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அப்போயே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், நாங்கள் மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு அந்த ஃபோனை ஆய்வு பண்ணிட்டு கொடுக்குறோன்னு அவங்கள அனுப்பி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் 80% மாட்டிட்டோம். இதுக்கப்புறம் போலீஸார் ஃபோனை ஆய்வு பண்ணி உண்மையை தெரிஞ்சுட்டாங்கன்னா அவங்க பாணியில் நம்மளை விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் நம்ம அடி வாங்கி கடைசியில் உண்மையை ஒத்துக்கிறதுக்கு நாமளே உண்மையை ஒத்துட்டு சரண்டர் ஆகிடலான்னு நான் சொன்னேன். ஆண்டியும் பயந்து போய் போலீஸ் அடியெலாம் என்னால் தாங்க முடியாதுப்பா, எனக்கே வயசாயிருச்சு, அதனால் நம்ம சரண்டர் ஆகிடலான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் விஓவை பார்த்து நாங்கள் தான் கொலை பண்ணோன்னு சொல்லி சரண்டர் ஆனோம். விஓ உடனடியாக போலீஸாருக்கு தகவல் கொடுத்தாரு. விஓ ஆஃபீஸுக்கு வந்து போலீஸார் எங்களை கையோடு கூட்டிகிட்டு போனாங்க. அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு உண்டான இந்த இல்லீகலான உறவே அனைவருக்கும் தெரிஞ்சுது. எங்களுடைய தள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்ததால் நாங்கள் தான் அவரை கொலை செஞ்சோம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியானாங்க. தற்போது நானும் அந்த ஆண்டியும் ஜெயிலில் கம்பி எண்ணி கொண்டுட்டு இருக்கோம்.